நம்பிக்கை என்கின்ற வார்த்தையை உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் உங்களை ரொம்ப ஏமாத்துறாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்கு அளவு கடந்தமான பாசமும் அளவு கடந்த நம்பிக்கையும் வச்சு, இல்லை வாழ்க்கையில் இனிமே இவங்க தான், இவங்களை மீறி நம்ம வாழ்க்கை ஒன்றுமே இல்லை, நம்ம இவங்களுக்காக வாழணும்னு நினச்சிட்டு வரும்போது நமக்கு ரிவர்ஸில் அதுவும் திருப்பி அடித்த மாதிரி தலையில் ஓங்கி அடித்து உட்கார வச்ச மாதிரி ஒரு விஷயத்தை செய்வாங்க பாருங்க. அதுதாங்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நமக்கு இல்லை, நம்ம எதிர்பார்த்தது தப்பு, நம்ம அன்பு தப்பு, நம்ம ஆலோசனை தப்பு, நம்ம முடிவெடுத்தது தப்பு, நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம், அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி ஒரு தருணத்தில் நமக்கு மிகப்பெரிய தோல்வியும் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் கொடுத்தவங்க நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பையும் நம்ம வாழ்க்கையில் அவங்க மேலே வச்ச பாசத்தையும் ஒரு அடகு கடையில் அடகு வச்சுட்டு போகிற மாதிரி எப்படி ஒரு ஆட்டை கசாப்பு கடையில் கொடுத்துட்டு போகும்போது அந்த நம்பிக்கையுடையவர்கள் நம்மளை அந்த இடத்துல கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்க நம்பிக்கையுடையவங்களே நம்மளை கொடுத்துட்டு போகும்போது இனிமேல் நம்மளை யார் வெட்டினா என்ன, யார் கொன்னா என்ன நினைக்கும்ல. அந்த மாதிரி தாங்க கடகராசிக்காரங்க. ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் நம்பிய வாழ்க்கை வீணாகி போகிவிட்டதே என்றதை யோசித்து கொண்டு இனிமே என்ன நடந்தா என்ன, இதுக்கு மேலே எல்லாம் தான் முடிஞ்சு போச்சேன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இல்லைங்க, உங்கள் வாழ்க்கை இந்த 2025 அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சியில் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் டேர்ன், ஒரு நல்ல நம்பகத்தன்மையான சில விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களை கடந்த 3 நபர்கள் யார், அவர்களுக்கால என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, எப்படி நம்ம இதை சரி பண்ணலாம், உங்களை விட்டு போகக்கூடிய நபர் யாரு, அதை எப்படி தக்க வைக்கலாம், மேலும் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக கன்சல்டேஷன் அப்படிங்கிறது உண்டுங்க. முக்கியமான ஒரு தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் 3 விதமான நபர்கள் வருகிறார்கள். அந்த வரக்கூடிய 3 விதமான நபர்களும் உங்கள் வாழ்க்கையை சுக்கு நூறாக உடைச்சிட்டு போயிடுறாங்க. உங்கள் நம்பிக்கை, அன்பு, வலி, வேதனை எல்லாத்தையும் உடைக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க, அதில் ஒன்றுமே இல்லாமல் உருவாக்கிட்டு போயிடுறாங்க பாருங்க. நீ எதை நம்பி வாழ்றீங்களோ அந்த நம்பிக்கை அனைத்தையும் காயப்படுத்தி. இப்போ கடகராசியை பற்றி நான் நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடகராசிக்காரங்களை அடிங்க, உதைங்க, ஏங்க அவங்களுக்கு என்ன வேணால் சூடு கூட வைங்கங்க, சாப்பாடு கூட போடாமல் வைங்கங்க, இதை மாறி திருப்பி உங்கள்கிட்ட பேசுவாங்க. அந்த மாதிரி மனநிலை உடையவங்க தான் கடகராசிக்காரங்க. ஆனால் அவங்க மனசை காயப்படுத்தி அவங்க மனசில் ஆழமான ஒரு விஷயத்தை விதைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து அவங்க வெளியே வரமாட்டாங்க.
அவ்வளவு சீக்கிரமாக அதுலேருந்து வெளில வர மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கடகராசிக்காரருக்கு உடல் வலியை விட மனவலிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும். எனது அன்பு உள்ளம் கொண்ட கடகராசினியர்களே, நான் கடகராசிக்காரங்களுக்கு நல்லா சொல்றக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? முடிஞ்ச வரைக்கும் தனுசும் கும்பமும் மேரேஜ் பண்ணாதீங்க. நீங்கள் மேரேஜ் பண்ணுறது கூட இல்லை, லவ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் இந்த காதல் திருமணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணம். ஒரு கடலை தாண்டணும் அப்படின்னா பாலம் மட்டும்தான் இருக்கும், வேற வழியே இருக்காது. ஸோ அதே மாதிரி வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே பாலம் அன்பு தான். அந்த அன்பை இந்த ரெண்டு ராசிக்காரங்க மேலே வச்சு அந்த பாலம் இடிந்து விழுறதை நம்ம கண்ணால் பார்க்கணுமா? தேவையில்லையே. அதுதான் முக்கியமாக சொல்கிறேன். முதல் நபர், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய முதல் நபர் யார் தெரியுமா? உங்களை திருமணம் செய்பவர்கள், உங்களை காதலிப்பவர்கள் தான். இவர்கள் நல்ல ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்வார்கள். காதல் அப்படிங்கிறது என்னமோ எக்ஸ்ட்ராடினரியா காதலிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்க லைஃப்குள்ள நுழைஞ்சு அவர்களுடைய வேல்யூவும் அவங்களுடைய மரியாதையும் ஆரம்பத்துல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். உங்களை கையில தாங்குவாங்க, ஏங்க தலையில தூக்கி வச்சு பேசுவாங்க. நீங்க இல்லைன்னா அவங்க இல்லைங்கிற அளவுக்கு வாழ்க்கை நல்லா சூப்பரா ரொம்ப அருமையா போகும். அப்படி போற ஒரு கண்டிஷன்ல அவங்களுடைய சுயரூபம் அப்படிங்கிறது தெரியும். That means selfishness. அவங்க எதுக்காக அவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, யாருக்காக அவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, என்ன நோக்கத்திற்காக நடக்கிறது என்பது ரொம்ப கிளியரா வெட்ட வெளிச்சமா தெரியும். இன்னும் ஒரு சில கடகராசினர்களுக்கு திருமணம் ஆன பின்பு தான் தெரியும். தெரிந்தது பிறகு என்ன தெரியுமா செய்வாங்க? உங்களை வச்சு செய்ய ஆரம்பிப்பாங்க. வச்சு செய்யறதுன்னா எப்படி தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே வேண்டாம்னு நினைச்சு முடிவெடுத்து தூக்கி விட்டேறியதான் வச்சு செய்யறது. அப்படி ஒரு விஷயம் செஞ்சு உங்கள் வாழ்க்கையிலிருந்து பிரிந்து அவர்களை சென்று விடுவார்கள். இதுதான் முதல் நபர். வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ரெண்டாவது நபர், உங்கள் வாழ்க்கைக்கு வரக்கூடிய ரெண்டாவது நபர். இந்த ரெண்டாவது நபர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உலகத்துல தங்கத்துக்கு அடுத்தது நீங்க தான். ஏன் தங்கத்துக்கு மேல நீங்க தான், என்னுடைய தாய்க்கு மேல நீங்க தான், நீங்க இல்லைன்னா என்னோட வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி லைஃப்குள்ள வருவாங்க. வரவங்க கண்டிப்பா 1000 மடங்கு காதலுக்காக மட்டுமே வருவார்கள். நம்புவாங்க, நம்ப வைப்பாங்க, உங்களோட நல்லாவே பயணிப்பாங்க. ஒரு வருடமோ 2 வருடமோ இல்லாம நல்லா பயணிப்பாங்க. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. இருந்துட்டு அவர்களுடைய நேரமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்தா இருப்பாங்க, சாதகமா இல்லாத பட்சத்துல பிரிஞ்சு போயிடுவாங்க.
அவ்வளோதான் அவங்க வாழ்க்கை. அவங்க கிளியராக ஒரு கேம், ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சர்க்கரத்துக்குள்ளே, இப்போ நம்ம ஒரு சினிமாக்குள்ளே போகிறோம்னா 3 மணி நேரம் படம் பார்க்கணும், 3 மணி நேரத்தில் வெளில வந்துடணும்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இந்த தருணத்தில் உள்ளே வரணும், இந்த தருணத்தில் இருக்கணும், இந்த தருணத்தில் வெளில போயிடணும். அவங்க வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இவர்கள் உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுப்பார்கள். ஹோப் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக, ரொம்ப எக்ஸலண்ட்டாக, ரொம்ப கிளவராக, அதாவது எதை சொன்னால் உங்களுக்கு பிடிக்கும், எது உங்களுக்கு தேவைங்கிறத கரெக்டாக ஃபீட் பண்ணுவாங்க. பண்ணி ஒரு நேரத்தில் அவங்க அசால்ட்டாக பிரிஞ்சிருவாங்க. இது இரண்டாவது நபர். மூன்றாவது நபர், இந்த இருக்கிற 2 பேர் கூட வர்றது போகிறது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எப்படி தெரியுமா வருவாங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நீங்கள் ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிருப்பீங்க, கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை இருக்கும், உங்கள் ஹஸ்பண்டோட சண்டேல இருப்பீங்க, இது விட தாண்டி டிவோர்ஸ் ஆகி தனியாக இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும், நீங்கள் ஒரு சூசைட் அட்டம் பண்ணிட்டு ஒரு அனாத ஆசிரமத்தில் இருப்பீங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்டையோ ஒய்ஃப்டையோ பேசாமல் ரொம்ப நாளாக தனிமையில் இருப்பீங்க, உங்கள் லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும், திருமணத்திற்கு பிறகு ஒரு அந்தரங்க உறவால் கஷ்டப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பீங்க, கடன் பிரச்சனையில் ரொம்ப மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களை சுற்றி நிறைய பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, குழந்தை எப்படி வளர்க்கிறது, வாழ்க்கை வாழ முடியுமா வாழ முடியவில்லையா, தவறான முடிவெடுக்கலாமான்னு சூழ்நிலையில அழகாக உள்ள வருவாங்க. வந்துட்டு இவங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், நீ கவலையே படாதன்னு கொடுக்கக்கூடிய ஹோப் இருக்கு பாருங்க, சூப்பராக ஹோப் கொடுப்பாங்க. அந்த ஹோப் அப்படிங்கிறது உங்களுடைய ஆழ் மனசுன்னு நான் சொன்னேன்ல, அந்த ஆழ் மனசை டச் பண்ணுவாங்க. அதுக்கு நடுவில் இப்போ நீங்கள் ஒரு கல்யாணம் ஆகிருக்கீங்க, ஹஸ்பண்டை பிரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு லவ் பண்ணுறீங்க, அந்த லவ்வில் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, நீங்கள் தவறான பாதைக்கே போகக்கூடாதுன்னு திருப்பி போன வரைக்கும் போதும், பாஸ்டில் எப்படியோ போயிட்டோம், இனிமேவானு கொஞ்சம் கரெக்டாக இருப்போம் அப்படிங்கிற நேரத்தில் இல்லை அதை பேசி இதை பேசி மனசை மயக்கி என்னென்னமோ வார்த்தைகள் கூறி வசியம் பண்ணி உங்களை மறக்கடிச்சு உங்களை அவங்க வழையில வீழ்த்தி ஒரு நல்ல ஸ்டேபிளில் சரி உங்கள் மனசுலேருந்து தோணும்ல, ச்சே இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இல்லாமல் இருக்காது, நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனையும் நம்மளுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் வேணும்ல, நம்மளும் யார் மடியிலையான்னு தூங்கணும்ல, நம்மளுக்குன்னு பிரச்சனையை கேட்கறதுக்கு சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஒரு ஜீவன் வேணும்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாழ்க்கையை தொடங்கும் போது கரெக்டாக அவங்க வெளில போயிடுவாங்க. அவங்க வந்த தேவை முடிஞ்சிச்சா ரைட்டு, சொல்றது சொல்லிட்டு வரவங்க சொல்லாமே வெளில போயிடுவாங்க. காரணம் வேண்டாங்கிறதுக்கு ரீசன் கூட சொல்ல மாட்டாங்க, பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு நபர் மூன்றாவதாக வருவார். ஸோ கடகராசினியர்களை மூன்று விதமான நபர்கள் சந்தித்து மூன்று விதமான பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான நேரம் இருக்குது. கடகராசிக்காரங்களே ரொம்ப உஷாராக இருக்கேன். உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருதா, முதல்ல விஷயம் நான் சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து பேசி பாருங்க, ஒன்று. ரெண்டாவது, ஒரு 6 மாதம் டைம் கொடுத்து பாருங்க, ரெண்டு. மூணாவது விஷயம், எதுவுமே சரியில்லையா கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்து பாருங்க. அப்படி இல்லைன்னா முடிவெடுங்க. எடுத்த உடனே எந்த ஒரு பிரிவு தவறான முடிவை எடுக்காதீர்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லார் மேலேயும் 50% தவறு இருக்குது. சார் எனக்கு பிரச்சனையே அதிகமாக இருக்குது, மனசு சரியில்லை, நான் எங்கேயாவது தனியாக ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு நிம்மதி வேணும், ஒரு பூஸ்டப் வேணும் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் செல்லக்கூடிய ஒரே ஸ்தலம், நான் 1000 வாட்டி எழுதி வச்சாலும் கேள்வி கேட்டாலும் இந்த கோவில் தாங்க சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா ராமேஸ்வரம் போங்க. ராமேஸ்வரம் சென்று காஷி விஸ்வநாதரை தரிசித்து வந்தால் கண்டிப்பாக கடகராசிக்காரங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படுங்க. அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இன்னும் ரிசர்ச் சம்மந்தமாக நிறைய வீடியோ போட போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டவுட் எதாவது இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.